ஒரு விஷயம் உனக்கு கிடைக்காமல் இருப்பதால் உன் மனம் கவலை அடைகின்றது. ஆனால் இந்த காத்திருப்பு காலமும் தேவையான காலம்தான். வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடிய சக்தி கொண்டதுதான் இந்த காத்திருப்பு காலம். மனிதன் ஒவ்வொரு தாமதங்களையும் தோல்வியாக நினைக்க ஆரம்பித்த உடனே அவன் மனம் தளர்ந்து விடுகிறது. ஆனால் உண்மையில் இந்த காலத்தில்தான் மனிதன் உள்ளே உருவாகிறான். பொறுமை, தாங்கும் சக்தி, மன வலிமை, உண்மை இவை எல்லாமே இந்த காலத்தில்தான் உருவாகின்றது. உடனடியாக கிடைக்கும் வெற்றி வெளியில் அழகாக தெரியலாம். ஆனால் காத்திருந்து வரும் வெற்றியோ உள்ளே ஆழமாக வேரூன்றும். விதை விதைக்கப்பட்டவுடன் மரமாக மாறுவதில்லை, மண்ணுக்குள் மறைந்து விடுகிறது. வெளியிலிருந்து பார்க்கும் ஒருவருக்கு எதுவுமே நடக்கவில்லை என்று தோன்றும். ஆனால் அந்த மறைவுக்குள் தான் மிகப்பெரிய மாற்றம் நடந்து கொண்டும் இருக்கும். அதுபோலதான் மனித வாழ்க்கையிலும் சில காலங்கள் வெளியில் முன்னேற்றம் தெரியாமல் இருக்கலாம். வேலை, பணம், பெயர் எதுவும் நகராமல் நிற்பது போல தோன்றலாம். ஆனால் அந்த நேரம் வீணான நேரம் கிடையாது. உன்னை உருவாக்கும் நேரம் அது. உன் மனம் முதிரும் காலம் அது. உன் வாழ்க்கை அடுத்த நிலைக்கு செல்லும் முன் பெற வேண்டிய பயிற்சி அது. நமக்கு கிடைத்திருப்பதை உணராத ஒரு மனிதன் எவ்வளவு கிடைத்தாலும் நிறைவடைய மாட்டான். இன்று உனக்கு ஒரு விஷயம் கிடைக்கவில்லை என்று வருந்துகிறாய் என்றால் நாளை அது கிடைத்த பிறகும் மனம் அமைதியாக இருக்குமா என்று உன்னிடம் நீயே கேட்டுப்பார். பெரும்பாலும் பதில் இல்லை என்றுதான் வரும். ஏனென்றால் மனம் பழகிவிட்டால் அடுத்த ஆசையை உருவாக்கிவிடும். கிடைத்திருப்பதை உணர கற்றுக்கொள். அது திருப்தி அல்ல, அது நன்றி உணர்வு. அந்த நன்றி உணர்வு வந்தால் வாழ்க்கை நமக்கு எதிரியாக ஒரு பொழுதும் தெரியாது. இன்றைய மனிதன் வாழ்க்கையை வேகமாக ஓட வைக்கிறான். ஆனால் மனதை ஓய்வெடுக்க விடுவதில்லை. அதனால்தான் அவனுக்கு எப்பொழுதும் குறைபாடுதான் தெரிகிறது. வேகத்தை குறைக்க சொல்லவில்லை, பார்வையை மாற்ற சொல்கிறேன். உன் வாழ்க்கையை நீ பிறரின் வாழ்க்கை அளவுகோலால் அளக்காதே. உன் வளர்ச்சியை நீ நேற்றைய உன்னோடு ஒப்பிடு. நேற்றைய விட இன்று நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறாயா? நேற்றைய விட இன்று நீ கொஞ்சம் புரிதலோடு நடந்து கொள்கிறாயா? இதுதான் உண்மையான வளர்ச்சி. இவ்வாறு வாழ்க்கையை பார்க்க ஆரம்பித்தால் நமக்கு கிடைக்காததின் வலி மெதுவாக குறையும். நமக்கு கிடைத்திருப்பதன் மதிப்பு மெதுவாக உயரத் தொடங்கும். அப்பொழுது வாழ்க்கை நம்மை சோதித்தாலும் நம்மை உடைக்காது. நம்பிக்கை ஒரு பொழுதும் கலையாமல் இருக்கும். வாழ்க்கையின் முக்கியமான விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு பழக ஆரம்பித்தால் வாழ்க்கையே சொர்க்கமாக மாறும். உன் நம்பிக்கை ஒரு பொழுதும் வீண் போகாது. உன் தேவைகள் அனைத்தையும் நான் பூர்த்தி செய்வேன். நல்லது நடக்கும்.